வெற்றி சக்தி சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம வெற்றி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. என்னது சக்தி வந்து ஒத்துக்கவே மாட்டேங்கிறாளே, அவ கூட நானும் சென்னை வரேனுங்கிற மாதிரி சொல்கிறேன், ஆனால் கேட்க மாட்டேங்கிறா. அவள் வந்து எக்ஸாம் எழுத போயிட்டு இருக்கா, அதனால தான் பாட்டமான விஷயம் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். திடீர்னும் கிரியும் வந்து சொன்ன விஷயத்தை எப்படிடா என்னால் சொல்ல முடியுங்கிற மாதிரி தான் வெற்றி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து ஆட்டோவில் ஏறி போயிடுறாங்க நம்ம சக்தி. பஸ் வந்து நிற்கிது. அந்த பஸ்ஸில் ஏறலான்னு இருக்கிறப்ப வெற்றி வந்து பேக் மாட்டிட்டு அங்கே வந்து நிற்கிறாங்க. ஏன்டா சும்மா சும்மா என் பின்னாடியே வந்துட்டு இருக்க, நான் ஒன்றும் பிக்னிக்லாம் போகல உன்னை விட்டுட்டு, சரியா? நான் வந்து எக்ஸாம் எழுத போகிறேன், நான் சொல்கிறத மட்டும் கேளு. நீ என்னை கூட்டிகிட்டு போனாலும் சரி கூட்டிகிட்டு போகாட்டாலும் சரி நான் உன் கூட வரதான் செய்வேன். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் தேவையில்லாம் மல்லு கட்டாத அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உனக்காக எங்கேருந்து எப்படி கூட்டிகிட்டு போகிறேனோ அங்கேருந்து திருப்பி உன்னை பத்திரமா இங்கே கூட்டிகிட்டு வரணும்னா நான் வரேன், சரியா? இதெல்லாம் உனக்கு சொன்னால் புரியாது அப்படின்னு சொன்னோன்னே, நீ வந்தாவா வராட்டா போ, நான் இந்த ஒரு பஸ்ஸு தான் இருக்குது, நான் ஏறி உட்காந்துக்க போகிறேன். பஸ்லேருந்து சென்னையில் வந்து இறங்கிட்டாங்க போல இருக்குது வெற்றியும் சக்தியும். ஆட்டோ இருக்குது, எவ்வளோன்னு கேட்டால் 500 ரூவாங்கிறாங்க. என்னப்பா அது பக்கத்தில் தான் போகணும், அதுக்கு இவ்வளோ ரூபாயா? நான் வந்து ஊர்லேருந்து வந்தேன், அங்கேருந்து இங்கே வரத்துக்கு 400 ரூபா தான் வாங்குறாங்க, நீ என்னப்பா இங்கே போகிறதுக்கு 500 ரூபாங்கிற மாதிரி பேசுகிற அப்படின்னு சொல்லும்போது, சரி 500 ரூபா தானே ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி சக்தி வந்து பேசுகிறாங்க. சும்மா இருப்பா, தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காத, 100 ரூபா தானே, வரியா மாட்டியா? அவங்க வந்து தப்பாக அதை ஒன்று சொல்லிடுறாங்க போல இருக்கு. வெற்றி வந்து கடுப்பாகி டிஷும் டிஷும் பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்னப்பா கொடுக்க வசதி இருந்தா கொடு, இல்லாட்டி வந்து எதுக்கு தேவையில்லாம கை நீட்டி அடிக்கிறேன்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் வந்து சொன்னோன்னே அப்படியே வந்து நடந்து வந்து போகிறாங்க. நீங்கள் என்ன 500 ரூபா 1000 ரூபா கொடுத்தாலும் உங்களுக்கெல்லாம் வந்து ஆட்டோலாம் வராதுங்கிற மாதிரி அங்கே இருக்கிறவங்க சொன்னோன்னே வெற்றி வந்து ரொம்ப சோகமாக வந்துட்டு இருக்காங்க. சக்தியை போய் இப்படியெல்லாம் பேசிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, என்னடா ஆச்சு, ஏன்டா அது மாதிரிலாம் அடிக்கிற, நான் உன்னை இதுக்கு தான்டா கூட்டிகிட்டு வர மாட்டேன்னு, ஊரில் என்ன காரியம் செஞ்சுக்கிட்டு இருந்தியோ அதே தான் இங்கேயும் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்க, கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா? அவன் என்ன வார்த்தை தெரியுமா சொன்னான், அதுவும் உன்னை பற்றி தப்பாக பேசிட்டான், அதனால தான் எனக்கு கோவம் வந்துருச்சு. மற்றவங்க என்ன வேணாலும் சொல்லட்டும், அதுக்காக நம்ம சேத்துல வந்து கல்லை தூக்கி எரிய முடியுமா? அதை எரிஞ்சா என்ன ஆகும்? பதிலுக்கு நம்ம மேலே தானே படும். சரின்னு சொல்லி ஒரு ஹோட்டலில் வந்து ரூம் போடலாம்னு சொல்லி போகிறாங்க. எங்கள் ரெண்டு பேருக்கு ஒரே ரூமாக கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லும்போது, இவன் யார் என்ன ஏதுன்னு எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லும்போது, அடி பாவி, இதுக்குன்னு நம்ம கல்யாணம் ஆன ஃபோட்டோவாடையா கூட்டிகிட்டு வர முடியும் அப்படின்னு சொல்லும்போது அப்படியே பார்க்குறாங்க. சரி சண்டை போல இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அங்கே இருக்கிறவங்களாம். எனக்கு ஒரு ரூமு, வெற்றிக்கு ஒரு ரூமுன்னு தனித்தனியாக வந்து சொல்கிறாங்க. அந்த இடத்துல சக்தி என்ன மேடம் பேர்லாம் சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து காமெடியாக வந்து அந்த ப்ரூஃப்லாம் கொடுத்துட்டு அப்படியே வந்து சிக்னேச்சர் பண்ணிவிட்டு ரெண்டு பேரும் ஆளுக்கு 2000 2000ங்கிற மாதிரி பணம் வந்து கட்டுறாங்க. கட்டிட்டு வெற்றி அவங்க ரூமில் இருக்காங்க, சக்தி அவங்க ரூமில் இருக்காங்க. என்னது அவளுக்கு பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு தான் ரெண்டு பேரும் ஒரே ரூமில் தங்கலான்னு பார்த்தேன். இப்போ என்னடா பண்ணுறது, இப்போ நம்ம ரூம்குள்ளேயே இருந்தால் வெளியில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சுத்தமாக வந்து தெரியவே தெரியாது. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் எப்படி நம்ம சமாளிக்கிறது, சக்தியை எப்படி காப்பாற்றுறது, ஒன்றும் புரியலங்கிற மாதிரி பாட்டமாக வந்து யோசிச்சிட்டே இருக்கிறப்ப வெளியில் வந்து சரி லாபியில் வந்து நடக்கலாம்னு சொல்லி ரெண்டு ரூமுக்கு இன்பிட்வீனில் கேப் இருக்குல்ல அங்கேயே வந்து நடந்துகிட்டு இருக்காங்க. ஒருத்தவங்க வந்து வாயில் ஏதோ கையில் வச்சுக்கிட்டு அப்படியே ஊதிக்கிட்டே வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல.
ஏய் அந்த பொண்ணு தனியாக இருக்கா, ஓகே ஓகேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த தகவல் வந்து அவங்க ரூமில் வந்து 4-5 பேர் இருக்காங்க போல இருக்கு. அவங்கள்ட்ட வந்து சொல்கிறாங்க, நைட் ஆகட்டும்டா எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஒரு பக்கம் சக்தி வந்து தீவிரமாக வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து வெளியில் வந்து சத்தம் சக்தி வந்து தப்பாக புரிஞ்சுட்டு வெற்றி தான் சத்தம் போடுறாங்க போல இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சக்தி வந்து பார்த்தோன்னா எல்லாரும் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே வெற்றி கதவு திறடா கதவு திறடான்னு சொன்னோன்னா கதவை வந்து திறக்கிறாங்க. என்ன சக்தி உன் ரூமில் வந்து வெளிச்சம் பத்தலையா, சரி நான் வேணா உன் ரூமுக்கு வந்து ஷிஃப்ட் ஆகிட்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை இல்லை ரெண்டு பேரும் ஒரே ரூமில் தான் இருக்கலாம், என்ன தெளிவாக தான் சொல்றியா, நீ இப்படியெல்லாம் சொல்லவே மாட்டியே, ஏன்டா ஒருத்தர் இது மாதிரி சொல்கிறானா என்ன காரணம்னு தெரிய வேணாமா, இதுக்கு தான் நான் வரேன் வரேன்னு சொன்னேன், என்ன பிரச்சனை, 4 பேர் வெளியில் கலாட்டா பண்ணிட்டு இருக்காங்க, என்னது உன் ரூமை வந்து கதவை தட்டினாங்களா, நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லி அடிக்கிறதுக்காக போகிறாங்க, சும்மானு இருக்க மாட்டியா, நான் சொன்னதை மட்டும் செஞ்சால் போதும், பேசாமல் இங்கே உட்காந்துக்கன்னோட சக்தியை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து படிச்சுக்கிட்டே இருக்கிறப்ப சக்தி பக்கத்தில் வந்துடுறாங்க நம்ம வெற்றி. அப்படியே ரொமான்டிக்காக வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. டேய் என்னடா பண்ணுற, நான் படிக்கணும்டா படிக்கணும்டா அப்படின்னு சொல்லும்போது கண்ணாபின்னான்னு கத்துறாங்க நம்ம சக்தி. பார்த்தா அந்த இடத்துல ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரீமாக இருக்குது. டீ வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க நம்ம வெற்றி. கண்டதையும் நினச்சிக்கிட்டு இருக்காம ஒழுங்காக படிக்கிற வழியை பாருங்கிற மாதிரி வெற்றி வந்து காமெடி பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதெல்லாம் கனவா, அசிங்கப்பட்டது தான் மிச்சமாச்சுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சக்தி. படிச்சுக்கிட்டே இருக்கிறப்ப வெற்றி வந்து சக்தியை வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. திடீர்னு வந்து பவர் வந்து கட் ஆயிடுது. ஒன்று வந்து செல்ஃபோனில் இருக்கிற லைட்டை வந்து கொடுத்து அப்படியே வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம சக்தி. அப்படியே ஒரு பக்கம் வந்து விசிறியும் வந்து விசிறிட்டு இருக்காங்க. அப்படியே வந்து படிச்சு முடிச்சிடுறாங்க போல இருக்கு. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடிஞ்சிருது. எங்கடா போன, என்னை தனியாக விட்டுட்டு எங்கடா போன, என்னது தனியாக விட்டுட்டு போகக்கூடாதா, பக்கத்தில் இருக்க பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு உனக்கு பேரில் வந்து அர்ச்சனை பண்ணிட்டு வந்தேன், மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது இந்த திண்ணூறு எடுத்து வச்சுக்கன்னு சொல்லி நெத்தியில் வந்து வச்சு விட்றாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் வெளியில் வந்து கிளம்புறாங்க. திருப்பி எங்கேயும் பிரச்சனையெல்லாம் பண்ணிடாத, நம்ம மாட்டும் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டோவில் ஏறி அப்படியே மாதம் வந்து வெற்றி மாட்டும் போயிட்டே இருக்காங்க நம்ம சக்தியும். 4-5 பேர் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க போல இருக்கு நம்ம சக்தியை வந்து இது மாதிரி பண்ணணும்னு பூஜா வந்து ஏற்பாடு பண்ணாங்களா ஆளுங்களை, அவங்க வந்து ஃபாலோ பண்ணிட்டு இது மாதிரி இந்த ஆட்டோ நம்பரு இதில் தான் அவங்க வந்துகிட்டு இருக்காங்க, அவங்கள பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப எதுக்காக இவன் நம்ம கூடயே வரான், இவன் வந்ததும் வசதியாக தான் இருக்குது, நல்ல வேளை ஊர்லேயே வந்து விட்டுட்டு வராமல் இவனை வந்து கூட்டிகிட்டு வந்துட்டோங்கிற மாதிரி தான் சக்தி வந்து திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. பூஜா ஏற்பாடு பண்ண ஆளுங்க வந்து யோசிச்சிட்டே வந்து இருக்காங்க. டேய் இதில் தான்டா வந்துகிட்டு இருக்காங்க, இந்த ரூட்டில் தான் நான் பின்னாடி அந்த ஆட்டோ வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வந்துகிட்டு இருக்கேன், ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல வந்து ஆட்டோ வந்து இது மாதிரி தடுக்கணும் சரியா அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாம் தந்திரமான முறையில் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அதே மாதிரி கையில் வந்து ஒவ்வொரு பொருளாக வந்து வச்சிட்டு இருக்காங்க போல இருக்கு. எப்படி இருந்தாலும் வந்து எக்ஸாம் எழுதுற வரைக்கும் சக்திக்கு என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு தெரியவே கூடாது, அவளை நம்ம பத்திரமா பார்த்துக்கணுங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம வெற்றி.